இப்போ நேற்றைய தினத்தில் கள்ளக்குறிச்சியில் 30க்கும் மேற்பட்டோர் இறந்திருப்பது வந்து மிகவும் வருத்தமளிக்கிற செய்தியாக இருக்குது. கள்ளக்குறிச்சியில் என்ன நடக்குது? இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மரக்காணம் சுற்றியே இந்த கள்ளச்சாராயம் வியாபாரம் அதிகரித்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. என்ன நடந்துட்டு இருக்கு சார் அங்கே?
இந்த மாவட்டமாக பிரித்த உடனே இந்த 2024ஆம் ஆண்டு இந்த ஜூன் மாதம் மட்டும்தான் அங்கே சாராயம் விற்பனை நடைபெறுவது கிடையாது. காலம் தொட்டு அங்கே சாராய விற்பனை நடைபெற்று தான் இருக்கு. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி காவல்துறை மெத்தன போக்குன்னு ஒரே வார்த்தை சொல்லிடலாம். காவல்துறையை யார் அங்கே செயல்படாமல் வச்சிருக்கிறது?
யாரு சார்?
வெளிப்படையாக சொல்லணும்னா ரிஷிவந்தியம் எம்எல்ஏன்னு நினைக்கிறேன், வசந்தம் கார்த்திகேயன். இந்த ஸ்ரீமதி விவகாரத்தில் அவர் பேர் பயங்கரமாக அடிபட்டுச்சு. ஆனால் எந்த இடத்துலையும் ஊடகத்தில் அவரை பற்றி செய்தி வெளியே வராமல் அங்கே இருக்க மொத்த ஊடகமும் அவரை மறைச்சிச்சு. அப்போது இருந்த தலைமைச் செயலாளர் அதுக்கு இந்த நாலேஜுக்கு போய் அவர் கூப்பிட்டு இந்த மாதிரி அரசு விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு அவர் எச்சரிச்சதா உண்டு. அவர் தான் முதல்ல வந்து எஃப்ஐஆர் போடாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு முதல்ல சொன்னது அவர் தான். இந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் வந்து ரொம்ப தியாகி. அவர் மேலே வெறும் 70 வழக்கு தான் இருக்கு.
70 வழக்கெல்லாம் குண்டாஸ் போட்டு உள்ள வைக்கலாமே சார்.
அப்ப அவருக்கு பின்புலம் யாரு? இது எதுவுமே அரசுக்கு தெரியாதா? இது உளவுத்துறை அவங்க நாலேஜ் கொண்டு போலையா? அதாவது நான் சொல்ற நபர் தாங்க அங்க மெஜாரிட்டி, அவரை மீறி தான் அங்க கலெக்டர் பண்ணணும், எஸ்பி பண்ணணும். இந்த சம்பவத்தினால கூண்டோட அங்க மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த கூந்தோட மாற்றப்பட்ட காவலர் அதிகாரிகள்லாம் யாரு? தேர்தலுக்காக வந்தவங்க. இவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அடுத்த வாரம் இவங்க ஆட்டோமேட்டிக்கா வேற இடத்துக்கு போய் தான் ஆகணும். நேற்று சமய் சிங் மீனாவை தானே நேற்று மாத்திருக்கீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி 7 எஸ்பி இருந்திருக்காங்க, எதுக்கு அவங்களாம் மாறினாங்க? அப்ப அங்க தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள் இருக்குன்னு அதை அனலைஸ் பண்ணல. அது யாரு அப்படின்னா, நாங்க ஒண்ணும் பண்ணல, கூலிக்கு தான் போய் செய்யறாங்க அப்படின்னா, இந்த சாராயம் காய்ச்சறது யாரு, இந்த ஊழல் போடுறது யாரு, இதுக்கெல்லாம் லேபர்ஸ் எடுக்கிறாங்க.
கூலிக்கு ஆள் வச்சுடுனா ஒரு சாராய ஃபேக்ட்ரி மாதிரியே நடந்தாரு.
ஃபேக்டரி மாதிரி அங்கங்க அங்கங்க வச்சு பண்றது. சிம்பிளா சொல்லிட்டேன், வரஞ்சரம் காவல் நிலையம். இவர் சொல்றவங்களை தான் எஃப்ஐஆரே போடணாங்க. அவர் வீட்டுக்கு எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையம்னு சொல்லிட்டேன். ஏன்டா அவரு அவங்க பிரதர் அவங்க வைக்கிறதா அங்க சட்டம். அவங்கள யாருன்னா பேசினா ஒரு மிரட்டல் வரும், நம்மளுக்கெல்லாம் வரட்டும் பார்த்துடலாம் அவங்கள.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் vimaleswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
கடந்த வருடமே இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்தில் பல பேர் வந்து மரக்காணத்தில் இறந்துருந்தாங்க சார். அதுக்கு பிறகு கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் எல்லாரும் இருக்கிற போது இப்போ நேற்றைய தினத்தில் கள்ளக்குறிச்சியில் 30க்கும் மேற்பட்டோர் இறந்திருப்பது வந்து மிகவும் வருத்தமளிக்கிற செய்தியாக இருக்குது. ஏற்கனவே இந்த நிகழ்வு நடந்தபோது திமுக அமைச்சர்கள் அவருடைய குடும்பத்தினருக்கு தொடர்பு இருக்கிறதுன்ற பேச்சு இருந்தது. இந்த முறை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரும்புக்கரம் கொண்டு இதை நாங்கள் அடக்குவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில் என்ன நடக்குது? இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மரக்காணம் சுற்றியே இந்த கள்ளச்சாராயம் வியாபாரம் அதிகரித்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. என்ன நடந்துட்டு இருக்கு சார் அங்கே?
கள்ளக்குறிச்சி அப்படின்றது வந்து மாவட்டமாக பிரிக்கப்பட்டே ஒரு 4 ஆண்டுகள் ஆகுது. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரிக்கப்பட்டதுலேருந்து இந்த பக்கம் திருவண்ணாமலையிலேருந்து கொஞ்சம், இந்த பக்கம் விழுப்புரத்துலேருந்து கொஞ்சம், உளுந்தூர்பேட்டையிலேருந்து கொஞ்சம், இந்த பக்கம் பெரம்பலூர்லேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு இப்படி தான் வந்து ஒரு மாவட்டத்தை பிரிப்பாங்க. இதில் கொஞ்சம் 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதாவது உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், சங்கராபுரம், ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி. இதில் கள்ளக்குறிச்சி தனி தொகுதி. இந்த 5 தொகுதியில் வந்து 5 தொகுதியிலையும் இந்த மாவட்டமாக பிரித்த உடனே இந்த 2024ஆம் ஆண்டு இந்த ஜூன் மாதம் மட்டும்தான் அங்கே சாராயம் விற்பனை நடைபெறுறது கிடையாது. காலம் தொட்டு அங்கே சாராய விற்பனை நடைபெற்று தான் இருக்குது. ஓகேங்களா? அதில் இப்போது நடந்திருக்க சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா அதுதான் வேடிக்கை. கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருக்கிற கள்ளக்குறிச்சி டவுன் காவல் நிலையத்துக்கு பக்கத்தில், அதாவது அதிகபட்சம் 1 கிலோமீட்டர் கூட கிடையாது, பக்கத்தில் கலெக்டரேட்லேருந்து 1 கிலோமீட்டர், கோர்ட்டுலேருந்து கால் பல்லாங்கு, கருணாபுரம்ன்ற ஏரியாவில்.
இவ்வளோ நெருக்கமாக நடந்திருக்குன்னா காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கணுமே சார் இது.
அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரிக்கப்பட்டோன்னே ஒரு 19 காவல் நிலையங்கள் என்னுடைய நினைவு சரியாக இருந்துச்சுன்னா 19 காவல் நிலையங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கும். அந்த ஆளுமன் மகளிர் ஆளுமன் வந்து உளுந்தூர்பேட்டையில் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு 19 காவல் நிலையங்கள் ஒரு 3 டிஎஸ்பி தலைமையில் இருக்குது. இந்த 3 டிஎஸ்பினா ஒருத்தர் வந்து கள்ளக்குறிச்சி, ஒருத்தர் திருக்கோவிலூர், ஒருத்தர் உளுந்தூர்பேட்டை, இந்த இதில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 3 டிஎஸ்பி தலைமையில் ஒரு 19லேருந்து 19 காவல் நிலையம், நினைவு சரியாக இருந்தால் 19 காவல் நிலையம் இயங்கிட்டு வருது. கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரிக்கப்பட்டோன்னா முதல் எஸ்பியாக வந்து ஒருத்தர் தமிழ் ஆள் ஒருத்தர் வந்தார். ஒரு பேர் எனக்கு சடனாக நினைவுக்கு வரல. ரெண்டாவது ஜியா உல்லக் வந்தார். அவர் ப்ரொமோஷன் ஆகி உடனே போயிட்டார். அதுக்கப்புறம் செல்வகுமார்னு ஒருத்தர் வந்தார். செல்வகுமார் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ஸ்ரீமதி விவகாரம் நடந்துச்சு. அப்போது செல்வகுமார் மாற்றப்பட்டு உடனே பகலவன் அங்கே போனார். பகலவன் போனதுக்கப்புறம் மோகன்ராஜின்னு ஒருத்தர் வந்தார். அவர் 4 மாதம் ரிட்டையர்ட் இருக்கும்போது ஐயோ அந்த தொல்லையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு அவர் போனதுக்கப்புறம் மணின்னு ஒருத்தர் வந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த சமயசிங் மீனான்னு வந்தார். இப்போ இந்த சமயசிங் மீனா போனோடனே இப்போ வந்து மயிலாப்பூர் டிசியாக இருந்தவர் அங்கே போயிருக்கார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் ஒரு எஸ்பி ஜியாவுல்லக்கு, செல்வகுமார், பகலவன், மோகன்ராஜ், அதுக்கப்புறம் மணி, அதுக்கப்புறம் அந்த சமயசிங் மீனா, இப்போ வந்து இப்போ ஒருத்தர் 8 எஸ்பிக்கள் மாறி இருக்காங்க.
என்ன சார் காரணம்?
இந்த 8 எஸ்பிக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, அதாவது மழை வந்தால் முதல்வர் தான் காரணம், வெயில் அடித்தா திமுக அரசு தான் காரணம், மழைக்கு தண்ணி நின்றுச்சுன்னா திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு. இது எல்லா பேரும் எங்கே போகுது? முதல்வரோட அவர் பேருக்கு தான் போகுது. அப்போது இந்த ஸ்ரீமதி விவகாரம் அப்படின்னு வரும்போதும் இந்த ஸ்ரீமதி விவகாரத்துக்கு பின்னாடி அதில் இதில் காவல்துறை மெத்தனை போக்குன்னு சொல்லிடுறாங்க. இப்போ அமைச்சர் வந்து மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலுவும் சுகாதாரத்துறை அமைச்சரும் நேற்று பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, காவல்துறை இறுதியாக சொல்கிறார், காவல்துறை மெத்தன போக்கு காரணம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ ஸ்ரீமதி விவகாரத்துலையும் காவல்துறை மெத்தன போக்கு காரணமா?
இல்லை, முதலமைச்சருமே சொல்கிறாரு, இது துறையில் இருக்கிற கருப்பாடுகள் களையப்படும்ன்ற மாதிரி பேசுகிறாரு.
அதாவது நீங்கள் ரெகுலராக ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபர் தருவாங்க, தெரியுதா? எதாக இருந்தாலும் ஒரு ஆஃபர் இருக்குது. அந்த மாதிரி காவல்துறையில் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கு கலாலுன்றதே ஒரு ஆஃபர். டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க ஒரு வருஷம், அதாவது இந்த மாதம் ஜூன் மாதம் கலாலுக்கு வந்துட்டாங்கன்னா அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு வருஷம் கலாலில் அவங்க வேலை பார்க்கலாம். கலாலில் மட்டும் ஒரு வருஷம் தான்.
அது ஏன் சார் ஆஃபர்னு சொல்கிறீங்க? அது ரொம்ப முக்கியமான ஒரு வேலையா சார்?
ஏன்னு கேட்டால் அதுதான் ஆஃபர்னு சொல்கிறதுக்கு பின்னாடி சாதாரணமாக ஒரு கலாலில் ஒரு கான்ஸ்டபிள் முதல்நிலை காவலர் இருக்காருன்னா கூட லஞ்சம் வாங்காதவங்களை பற்றி நான் சொல்லலை, கலாலுக்கு வந்து லஞ்சம் வாங்குறவங்களுக்கு நீங்கள் போய் கேட்க வேண்டாம். உங்கள் மடியில் வந்து 12லேருந்து 15,000 ரூபா வந்துடும் ஒரு கான்ஸ்டபிளுக்கு. அப்போ அந்த பிரிக்கும் போது அவருக்கு 12லேருந்து 15 ரூபா வந்துடும். அப்போ ஒரு கான்ஸ்டபிள் முதல்நிலை காவலருக்கு 12லேருந்து 15 ரூபா வருது. நான் சொல்கிறது லஞ்சம் வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் சொல்கிறது, வாங்காதவங்கள சொல்லலை. வேணான்றவங்க தூக்கி போட்டு போகிறவன் இருக்கான். அப்போ ஒரு இன்ஸ்பெக்டருக்கு எவ்வளோ வரும்? அப்போது இப்போ கூண்டோட மாற்றப்பட்டிருக்காங்க காவல்துறை. இந்த சம்பவத்தினால கூண்டோட அங்கே மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த கூந்தோட மாற்றப்பட்ட காவலர் அதிகாரிகள்லாம் யாரு? தேர்தலுக்காக வந்தவங்க. இவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அடுத்த வாரம் இவங்க ஆட்டோமேட்டிக்காக வேற இடத்துக்கு போய் தான் ஆகணும்.
தேர்தலுக்காக வந்தவங்கன்னா தேர்தல் பணிக்காக
இப்போ தேர்தல் பணியில வந்து காவல்துறைகளை இடம் மாற்றம் செய்வாங்க. அப்படி இருந்தவங்க தான் இவங்கெல்லாம், எஸ்பியை தவிர்த்து. இப்போ சமயசிங் மீனான்றவர் இங்கே டிராஃபிக்ல இருந்தார், இங்கே டிராஃபிக் டிசியா இருந்தார் இந்த பக்கம், ஓகேங்களா?
இப்போ
எஸ்பியை தவிர அடுத்து எல்லாருமே வந்து இப்போ இன்னொருத்தங்க வந்து ஒரு கடலூர்லேருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி, அவர் திருக்கோவிலூர் டிஎஸ்பி, அவர் வந்து குரூப் 1 எழுதி இப்போ தான் வந்திருக்கார், மனோஜ்ன்றவர். குரூப் 1 எழுதிட்டு இப்போ வரவங்க போயிட்டு பணம் வாங்கணுன்ற ஒரு செக்டருக்குள்ளே வரமாட்டாங்க.
சார் மிகப்பெரிய ஒரு இதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம் நினைக்கிறேன் சார். இப்போ இவர்கள் மாற்றப்பட்டவர்கள் எல்லாருமே வந்து இந்த குறுகிய காலத்தில் இங்கே இருந்தவங்க தான்.
ஆமாம், இவங்கெல்லாம் அடுத்த வாரம் எப்படி எலெக்ஷன் மாறினோடனே இவங்க மாறிடுவாங்கல்ல.
இப்போ இதுக்கு முன்னாடியிலேருந்தே அங்கே கள்ளச்சாராயம் பிஸ்னஸ் போயிட்டு தான் இருந்திருக்கு.
அதை தான் நான் முதல்லயே சொன்னேன். இப்போ ஜூன் மாதம் 2024 நடக்கல, அப்பத்துலேருந்தே நடந்துக்கிட்டு தான் இருக்கு கள்ளக்குறிச்சி.
இப்போ மாற்றப்பட்டவர்கள் வந்து முன்னாடியே பழசாக இருந்தவர்களா?
ஆமாம், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முழுவதும் கள்ளச்சாராயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓகேங்களா? இதில் விஷச்சாராயம்னுறாங்க, அதான் எனக்கு வேடிக்கையாக இருக்குது. சாராயம்னா விஷம் தானே, அதில் விஷச்சாராயம்னா என்ன? அதாவது இந்த கலால் வந்து அப்பப்போ ரெய்டு போவாங்க. அப்பப்போ இவங்களுக்கு உளவு அவங்களுக்கு அப்பப்போ ரகசிய தகவல் கிடைச்சி ரைடு போவாங்க. இது தங்கமலர் ரகசியத்தை நம்பியார் மாதிரி ஒரு படத்தில் இருப்பாங்களே, விவேக் சொல்லுவார்ல, ஆனால் நாங்கள் இப்போ என்ன கண்டுபிடிக்க முடியாது, நாங்கள் மாறு வேஷத்தில் இருக்கோம், எப்படா சொல்கிறீங்க அப்படின்னு இதை எடுத்துகிட்டு நாங்கள் மாடு வேஷத்தில் இருக்கோன்ற மாதிரி இவங்க.
இது போண்டாமணி சார்.
ஆமாம், பொன்னாமணி இவங்களுக்கு தகவல் சொல்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கள்ளசாராயம் விற்கிறவன் தான்.
போனோன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கல்வராயன் மலைன்னு இருக்குது, அங்கே தான் மோஸ்ட்லி சாராயம் வந்து முழுக்க முழுக்க அங்கே தான் வந்து ஊரல் போடுவாங்க. இதில் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி போகிறது, போயிட்டு நாங்கள் போனோம், யாரையுமே அங்கே காணோம். உடனே ஒரு 5 பேரல் இருந்துச்சு, அந்த 5 பேரல் நாங்கள் தள்ளி விட்டு வந்துட்டோம், கூட்டிகிட்டு வந்துட்டோம் கீழே. இது வந்து வழக்கமான டைலாக். இது கலாலோட வழக்கமான டைலாக். இது இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த அரசு இருக்கும்போது இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி இருக்கும்போது இருந்துச்சு. இது இப்போ புதுசாக வரல. அதனால் இது எடுத்த உடனே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் பொறுப்புன்னு இதில் சொல்லிட முடியாது. புரியுதுங்களா? இப்போ கலால் வந்து போனவொன்னு என்ன பண்ணுவாங்க, தட்டி விட்டுருவாங்க. கேட்டால் யாருன்னு கேட்டால் இவங்களுக்கு இன்னொரு சாராய வியாபாரி தான் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பீரியட் வரும். அப்போ இன்னொரு சாராய வியாபாரி சொன்ன உடனே அவங்க போயிட்டு அங்கே ஊரில் இருந்துச்சு 10 பேர் இல்லை 5 பேரால் நாங்கள் தட்டி விட்டு வந்துட்டோம், அந்த 2 பேர் மேலே வழக்கு போட்டிருக்கோம் அப்படின்னும் போது, இப்போ இந்த சம்பவம் இது வந்து கல்வராயன் மலையிலேருந்து தான் சாராயம் வந்து வர்றது. வந்தோன்னா அங்கே ஒரு ஆறு இருக்குது, ஒரு நதி இருக்குது ஒரு இடத்துல. அந்த இடத்துல இருந்து தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அந்த டிஸ்ட்ரிபியூட் ஆகும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தவங்க தனித்தனியாக அதை கொஞ்சம் கலப்பாங்க. இது வந்து இன்னும் உறுதி செய்யப்படாத தகவல். இதில் மெத்தனால் எவ்வளோ அதிகமாக கலந்துட்டாங்க, அப்போ கம்மியாக கலந்தா அது சட்டத்துக்கு விரோதம் கிடையாதா? மொத்தமாகவே சட்டவிரோதம் தான். இது ரெண்டுமே கொல்லிக்கட்டை தான். இதில் பதமாக இருக்கிறது வேற, நார்மலாக இருக்கிறதுன்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர மொத்தமே தவறு தான். இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து கல்வராயன் மலையிலேருந்து தான் சாராயம் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. எப்பயுமே அங்கே தான் மேனுஃபேக்சரிங்கே, அங்கே தான் ஊழல் நடக்கும், அங்கே தான் மேனுஃபேக்சர் நடக்கும். அங்கே வந்து போவாங்க. போயிட்டு வந்தோன்னா அது வந்து என்னன்னு கேட்டால், இது வந்து இந்த சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலை, இந்த தீப்பெட்டி தொழிற்சாலை மாதிரி நேற்று இன்டர்வியூலாம் பார்க்கும்போது சில பெண்மணி அறியாமையில் சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றும் பண்ணல, கூலிக்கு தான் போய் செய்கிறாங்க அப்படின்னா, இந்த சாராயம் காய்ச்சறது யாரு, இந்த ஊழல் போடுறது யாரு, இதுக்கெல்லாம் லேபர்ஸ் எடுக்கிறாங்க,
கூலிக்கு ஆள் வச்சுடுனா ஒரு சாராய ஃபேக்ட்ரி மாதிரியே நடந்தாரு.
ஃபேக்ட்ரி மாதிரி அங்கங்கே அங்கங்கே வச்சு பண்ணுறது. இப்போது இதில் ஒரு சின்ன குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது, இதுக்கு நிரூபணம் உறுதி செய்ய முடியாத ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ எல்லாரும் வாங்கிட்டே இருந்திருக்காங்க, எல்லாருக்கும் தேவையானதை கொண்டு வந்து பணத்தை கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? இப்போ இப்படியே அங்கே நடந்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிற இந்த இடம் கருணாபுரம்னு ஒரு இடத்துல வந்திருக்கு. இந்த கருணாபுரத்தில் வாங்கின வியாபாரி கொஞ்சம் மெத்தனால கூடுதலாக கலந்துட்டாராம். அப்போ கம்மியாக கலந்தால் நல்லது, கலந்த உடனே அதை சாப்பிட்ருக்காங்க. 115 பேர் வந்து வாந்தி மயக்கத்தில் ஜிப்மர் மருத்துவமனையிலையும் கள்ளக்குறிச்சியிலையும் உளுந்தூர்பேட்டையிலையும் விழுப்புரத்துலேயும் அட்மிட் ஆகியிருக்காங்க.
சேலம்.
ஆமாம், சேலத்துலேருந்து எல்லா இடத்துலையும் அனுப்பியிருக்காங்க. இன்று காலை, அதாவது ஊடகங்களில் 100ன்னு சொல்லலாம், 500ன்னு சொல்லலாம், 200 பேர்லாம். ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்து காலையில் 9 மணி நிலவரப்படி 32 பேர் உயிரிழந்திருக்காங்க.
டிவியில் பேசுறது, தொலைக்காட்சியில் வரதை நம்ம எடுத்துகிட்டு சொல்லாமல் உறுதியான தகவல் படி நேற்று சாயந்தரமே வந்து இந்த சம்பவம் நடந்தோடனே முதலமைச்சர் 3 பக்கம் அறிக்கையில் வந்து உடனடியாக அந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே வந்து
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடு,
பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க. பிற்காலத்தில் அவங்களுக்கு சஸ்பெண்ட் வரும், அவங்களுக்கு 3A 3B charge memo எல்லாமே வரும்.
தற்காலிக பணி.
இதில் எல்லாரும் கூண்டோட மாற்றும் போது திருக்கோவிலூர் டிஎஸ்பி வர்றார். அவர் குரூப் 1ல் எழுதிட்டு வந்திருக்கார் மனோஜ்ன்றவர். அப்போ குரூப் 1ல் இப்போ தான் சார்ஜாக அவர் வந்து காசு வாங்கணும்னு அவசியமே கிடையாதுன்னு வச்சுங்க. இவங்க எப்படி அவரை மாட்டுறாங்கன்னா திருக்கோவிலூருக்குள்ளேருந்து தான் வருது. அப்போ மற்ற இடத்துல வரவே இல்லையா சரக்கு? அப்போ மற்ற இடத்துல காய்ச்சவே இல்லையா? அப்போ ஏற்கனவே போன வருஷம் செத்து போனாங்களே, அதில் இந்த முன்னாள் இந்த அமைச்சர்களோட உறவினர்லாம் சம்மந்தப்பட்டு பற்றி பேசினாங்களே, அது வந்து விழுப்புரம் எஜ்ஜில் இருக்காது, அது எந்த இடம்? இப்போது 5 சட்டமன்ற தொகுதியில் ஒருத்தர் வந்து கள்ளக்குறிச்சி வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர். அவர் சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லிக்கலாம், அவர் எதுவும் பண்ண முடியாது. அங்கே மெஜாரிட்டி யார், கட்சி எந்த கட்சி ஆட்சியில் இருக்குது அப்படின்னும் போது இப்போது இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி காவல்துறை மெத்தனை போக்குன்னு ஒரே வார்த்தை சொல்லிடலாம். காவல்துறையை யார் அங்கே செயல்படாமல் வச்சிருக்கிறது?
ம்.
காவல்துறையை அங்கே யார் செயல்படாமல் வச்சிருக்கிறது?
யாரு சார்?
அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா அரசியல், அரசாங்கம் வேற, அரசியல் வேற, ஓகேங்களா? இதெல்லாம் நான் புத்திசாலித்தனமா இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அரசு அப்படின்றது அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், இவங்க கலெக்டர், இவங்க தான் அரசு அதிகாரி. இந்த சாமி சிங் மீனா தான் அங்க பிரச்சனைன்னா, சாமி சிங் மீனாவை தானே நேற்று, சமய் சிங் மீனாவை தானே நேற்று மாத்திருக்கீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி 7 எஸ்பி இருந்திருக்காங்க, எதுக்கு அவங்களாம் மாறினாங்க? அப்ப அங்க தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள் இருக்குன்னு அதை அனலைஸ் பண்ணல.
ம்.
அது யாரு அப்படின்னா, இப்ப இவங்களை பத்தி யாரு பேசினாலும் உடனே மிரட்டல் வரும். நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறோம்னு வச்சுங்களேன். அதாவது மாவட்ட செயலாளர் அங்க இருக்கார், திமுக மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தியம் எம்எல்ஏன்னு நினைக்கிறேன், வசந்தம் கார்த்திகேயன். ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்லிடுறேன் ஒரு விஷயத்த. வரஞ்சரம்னு ஒரு காவல் நிலையம் இருக்கு. அந்த 19 காவல் நிலையத்தில் வரஞ்சரம்னு ஒரு காவல் நிலையம் இருக்கு. இந்த காவல் நிலையம் அவருடைய வீட்டு எல்லைக்கு இருக்கு. நீங்க எப்பயுமே எப்படி சொல்லுவாங்க, காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடத்துல தான் அவர் வீடு இருக்குன்ட்டு. ஆனால் நான் இங்கே சொல்றதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், அவரோட வீட்டுக்கு எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையம் அது வந்து ஒரு எஸ்ஐ கண்ட்ரோலில் இருக்க காவல் நிலையம். சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தான். அந்த இடத்துக்கு எந்த எஸ்ஐயுமே போக மாட்டானுங்க இந்த 4 வருஷத்துல. போனால் அங்கே ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. அங்கே நான் கிளம்பிடுறேங்க, மாற்றி விட்ருங்கன்றுவாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே நேராக காவல் நிலையத்துக்கு புகார் வராது, அவர் கைக்கு தான் புகாரே போகும்.
அவர் கூப்பிட்டு சொல்லுவார், இதை எஃப்ஐஆர் போடு, இதை எஃப்ஐஆர் போடாத, இதை முடிச்சு விடு, இதை பஞ்சாயத்து பண்ணி விடு, இதை முடிச்சு விடுன்னுவார். அவரு அவங்க தம்பிலாம் இதுதான் மிகப்பெரிய மக்கள் பணி.
மிகப்பெரிய மக்கள் பணியாக இருக்கா சார்?
ஏற்கனவே வந்து ஒரு தகவல் இருக்கு. எப்படின்னா, இந்த ஸ்ரீமதி விவகாரத்தில் அவர் பேர் பயங்கரமாக அடிபட்டுச்சு. ஆனால் எந்த இடத்துலையும் ஊடகத்தில் அவரை பற்றி செய்தி வெளியே வராமல் அங்கே இருக்க மொத்த ஊடகமும் அவரை மறைச்சிச்சு. அப்போது இருந்த தலைமைச் செயலாளர் அதுக்கு இந்த நாலேஜுக்கு போய் அவர் கூப்பிட்டு இந்த மாதிரி அரசு விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு அவர் எச்சரிச்சதா உண்டு. நிறையா மூத்த பத்திரிகையாளருக்கு இதெல்லாம் தெரியும். அவர் தான் முதல்ல பூந்து எஃப்ஐஆர் போடாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு முதல்ல சொன்னது அவர் தான். அவரை மீறி அங்கே ஒன்றுமே நடக்காது. ஏவாவேலு நேற்று வாய்க்குசாம சொல்லிட்டு போயிட்டார், காவல்துறை மெத்தனை போக்குன்னு. காவல்துறையில் பணம் கொடுத்துட்றாங்க. அப்போ நடவடிக்கை இந்த 8 எஸ்பியுமே ஊழல் எஸ்பியா? 8 எஸ்பி மாறி இருக்காங்க. இந்த 8 பேருமே ஊழல் அதிகாரிகளா? ஒருத்தர் கூட நேர்மையானவங்களே இல்லையா?
இப்போ காவல்துறை மீது பழி போட்டுவிட்டு அரசியல் கட்சிகள் பாதுகாக்கப்படுது.
அரசியல் தலையீடு இருக்கு இதுல.
இப்போ அரசியல் தலையீடு இருக்குன்னா அந்த அரசியல்வாதிகள் பாதுகாக்கப்படுகிறார்களான்னு கேட்குறேன் சார்.
நான் சிம்பிளா சொல்லிட்டேன், வரஞ்சரம் காவல் நிலையம், இவர் சொல்றவங்கள தான் எஃப்ஐஆரே போடணாங்க அந்த காவல் நிலையத்தில். இதுல ஒரே வார்த்தையில நான் முடிச்சிட்டேன் உங்களுக்கு. அவர் வீட்டுக்கு எல்லைக்குட்பட்ட காவல் நிலையம்னு சொல்லிட்டேன். ஏன்டா அவரு அவங்க பிரதர் அவங்க வைக்கிறது தான் அங்கே சட்டம். அவங்கள யாருன்னா பேசினா ஒரு மிரட்டல் வரும், நம்மளுக்குலாம் வரட்டும் பார்த்துடலாம் அவங்கள. ஏன்னு இப்ப இவர் ஒரு ஆள், இந்த தனி மனிதன் ஒரு ஆள் பண்றது இந்த மாதிரி. இப்போ இந்த குற்றத்துக்கு பின்னால 10 பேரை கைது செய்திருக்காங்க. நான் சொல்றது காலையில வரைக்கும். காவல்துறை அப்டேட் எல்லாருக்கும் பத்திரிகையாளருக்கு எல்லாருக்கும் கொடுக்காது. அவங்கவுங்க பப்ளிஷ் பண்ணும்போது தான் எத்தனை பேரும் தெரியும். ஒரு சில ஊடகம்னா கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணல, அவரும் அவர் தம்பி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு காவல்துறை சொல்லுது. அவங்க மனைவியே நைட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுது. இந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் வந்து ரொம்ப தியாகி. அவர் மேலே வெறும் 70 வழக்கு தான் இருக்கு, வெறும் 70 வழக்கு தான்.
70 வழக்கெல்லாம் குண்டாஸ் போட்டு உள்ளே வைக்கலாமா சார்?
அப்போ அவருக்கு பின்புலம் யாரு? நீங்கள் லோக்கல் காவல் நிலையம் எதுக்கு சிட்டிக்கும் மப்சலுக்கும் வித்தியாசம்னா, மப்சல்ல வந்து நீங்கள் ஒரு எஸ்பி வந்து ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட கோஆப்ரேட் பண்ணி தான் போகணும். கள்ளக்குறிச்சியில் ஒரு kallakurichi எம்எல்ஏ, அவர் அதிமுக எம்எல்ஏ, அவர் அங்கே ஒன்றுமே கிடையாது, அவருக்கு பவர் கிடையாது. மொத்தம் மேலே இருக்க மெஜாரிட்டி நாலு யார்? அங்கே மாவட்ட செயலாளர் யார்? அவர் பேர் ஏதோ செந்தில்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா விஷயத்துலையும் இந்த ஆளுங்கட்சியை சார்ந்த எம்எல்ஏனா இவர் தான், எம்எல்ஏனா இவர் தான். இவர் வேற தொகுதியாக இருந்தாலும் அந்த மாவட்டத்துக்கு இவர் தான் எம்எல்ஏனா. அப்போ இது அவர் வந்து முதல்வர் என்ன சொன்னார் ஆட்சிக்கு வந்தோடனே? அமைச்சர்கள் காவல்துறை விவகாரத்தில் தலையிடக்கூடாதுன்னு இருக்கார்ல, அந்த மாவட்ட செயலாளர் காவல்துறை விவகாரத்தில் தலையிடாமல் இருக்காரா?
இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்துக்கிட்டுங்க, உளவுத்துறை ரிப்போர்ட்டை தரட்டுங்க. ஏன்னு கேட்டால் கள்ளக்குறிச்சியில் ஓட்டு வாங்கி கொடுத்துட்டாரு, ஓட்டு வாங்கி கொடுத்துட்டாருன்னு அவர் எல்லா தப்பும் பண்ணலாமா? ஒரு குழந்தை பேட்டி தருது. அந்த குழந்தை எப்படி பேட்டி தருதுன்னா, பாவம் எனக்கு அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்ற ஒரு வருத்தம் எனக்கு எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது பேசும்போது. அந்த பொண்ணு சொல்லுது, எங்கள் அப்பா தான் குடிச்சிட்டு வச்சிருந்தாரு, எங்கள் அம்மா தெரியாமல் எடுத்து குடிச்சிட்டாங்க, தண்ணின்னு நினச்சிட்டாங்கன்னு. ஒரு பெண்ணு வேற இறந்துருக்காங்க, அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துருக்காங்க. இப்போது ஏற்கனவே இறந்தவங்களுக்கு முதல்வர் உடனே நிதி கொடுக்குறாரு. சரி, அவங்களுக்கு செத்து போனவங்களுக்கு அந்த நிதி கிடையாது. செத்து போனவங்க குடும்பம் பாதிக்கப்படுமேனா அது, அதாவது ஒரு தாய் உள்ளம் கொண்டதுன்னா என்ன? இந்த குழந்தை அந்த குழந்தை அடிச்சிருச்சுன்றதுனால அந்த குழந்தைய உடனே சூடு போட்டுற முடியுமா? கண்டிக்க தான் முடியும்னா அதனால பாதிக்க போகிறது யாரு அப்படின்றதுனா அந்த எண்ணத்தில் குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. அதாவது ஒருத்தரை குண்டர் சட்டத்தில் அடைக்கும் போது கூட அந்த ஒரு வருஷத்துக்கு அவங்க வீடு வந்து அந்த ஒரு பெரிய ரவுடி கொலகாரனை குண்டர் சட்டத்தில் அடைச்சா கூட அந்த ஒரு வருஷம் அவன் குடும்பம் பாதிக்கப்படக்கூடாதுன்னா அரசு அவனுக்கு ஒரு 50,000 ரூபா தருது.
ஆமாம் சார், அது நியாயம் சார்.
அதே மாதிரி தான் இதை கொடுக்குறாங்க. ஆனா இதை என்ன பண்றாங்க, விமர்சனம் பண்றது, கள்ளசாராயம் குடிக்கிறவங்களுக்குலாம் முதல்ல ஒரு பணத்தை கொடுக்குறாங்கன்னா அப்ப அவன் குடும்பம் நடுத்தரில் இருக்கலாமா?
இல்லை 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 இல்லை, அந்த புள்ளி இல்லை. அவர் உதவி செய்வது சரிதான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவர்கள் அந்த அப்பா அம்மா சாவுக்கு காரணமாக இருந்தவர்களையும் தண்டிக்கணும்ல, அதை தான் கேட்குறாங்க எல்லாருமே.
நிச்சயமா. அதாவது
இப்போது அதில் வந்து கோவிந்தராஜ் கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜை கைது செய்தது சரி, அவருக்கு தண்டனை கொடுப்பது சரி. அவர்களை இந்த அளவுக்கு வளர விட்ட அரசியல்வாதிகளுக்கு என்ன நிலை என்ற கேள்வி எழும்புதில்ல சார்?
அதை தான் முதல்வர் இது வந்து யார் தலையில பேர் கெட்டு போதும்? இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு 32 பேர் இறந்து போனாலும், 3 பேர் இறந்து போனாலும், ஒருத்தர் இறந்து போனாலும் அந்த இடத்துல கள்ளச்சாராயம்னு ஒன்று உறுதி செய்யப்பட்டுருச்சு.
இந்திய அளவில் பெரிய இஷ்யூவாக மாறிடுச்சு.
அதாவது நேற்று ஒரு வீடியோ பார்க்குறோம், ஒரு பானைக்குள்ள கவர் 40-40 ரூபா கவரை கட்டி வச்சிருக்கானுங்க. 40-40 ரூபா கவர். அப்போது அங்கே இருக்கும் கூலி தொழிலாளி ஒரு நாளைக்கு வயல் வேலைக்கு போவான், இல்லை 100 நாள் வேலைக்கு போகிறான், இல்லை ஏதோ ஒரு நாளைக்கு வேலைக்கு போகிறான், ஏதோ ஒரு ஆட்டோ ஓட்டுறான், ஏதோ ஒன்று பண்ணுறான், ஒரு 400 ரூபா 500 ரூபா சம்பாதிக்கிறான். அவன் 200 ரூபா 150 ரூபா கொடுத்து குவார்டர் குடிக்க முடியாது. அப்போது அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு குடி தேவைன்னும் போது அவங்களே சொல்லிடுறாங்க, வேறு யாருமே சொல்லல, அவங்களே எல்லா ஊடகமும் மைக்கை தூக்கிட்டு போகுது, எல்லாருக்கிட்டையும் பாதிக்கப்பட்டவங்க அழுதுகினே சொல்கிறாங்க, அவர் கை கால் வலினா குடிப்பார், அவர் ரெகுலர் குடிக்காரு கிடையாது, அப்போது கை கால் வலி நம்ம எதுக்கு 200 ரூபா செலவு பண்ணோம் அப்படின்ட்டு ஒரு 40 ரூபாய்க்கு வாங்க. அப்போ அந்த இடத்துல அது விற்பனை ஆகுது இல்லை. அப்போது இந்த விற்பனை ஆகும்போது காவல்துறை இது நடவடிக்கைனா காவல்துறை கையை கட்டினது யார்? அப்போது இது எதுவுமே அரசுக்கு தெரியாதா? இது உளவுத்துறை அவங்க நாலேஜ் கொண்டு போலையா? அதாவது நான் சொல்ற நபர் தாங்க அங்கே மெஜாரிட்டி, அவரை மீறி தான் அங்கே கலெக்டர் பண்ணணும், எஸ்பி பண்ணணும்.
இப்போ ஒரு பக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் மது விலக்கை நோக்கி மாநிலம் செல்ல வேண்டும் என்ற குரல்கள் எழும்பும்போது, இந்த பக்கம் கள்ளச்சாராய பிஸ்னஸ் இவ்வளோ ஜோராக நடந்துட்டு இருக்கிறத எப்படி சார் பார்க்குறீங்க?
மாவட்டத்திலையும் கள்ளச்சாராயம் விற்பனை ஆகி அதில் வியாபாரம் ஆச்சுன்னா நீங்கள் சொல்கிறது வந்து அரசோட இது இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து காவல்துறையோட மெத்தன போக்குன்னு இல்லாமல் அரசியல்வாதிகளோட தலையீடும் அதாவது அஜாக்கிரதையும் தான். ஓகேங்களா? இந்த ஒரு மாவட்டத்தில் இது ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு. இதுக்கு வந்து மிகப்பெரிய வருத்தம். ஒருத்தர் இறந்தவங்களுக்கு நம்ம வந்து வருத்தம் தெரிவித்தாலும் இனி வர்றது ஏன்டா போன வருஷம் ஒரு 5லேருந்து 8 பேர் இறந்துருக்கும் போது இன்னைக்கு அதே மாதிரி ஒரு 32 பேர் இது வரைக்கும் ஒரு நம்ம பேசி முடிக்கும் போதெல்லாம் இன்னொரு 1-2 கூடலான்னு நினைக்கிறேன். ஆனால் 110 பேர் வந்து தீவிர வாந்தி மயக்கத்தில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் பின்னால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குட்கா வந்து விற்கிறாங்க, ஒரு குட்கா வருது, ஒரு ட்ரெய்லரில் வருது, கண்டெய்னரில் வருது, அங்கேருந்து வருது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தன் தலைவனாக இருப்பான். நம்ம எவ்வளோ படத்தில் பார்த்துருக்கோம். அப்போ இந்த சாராயத்துக்கெல்லாம் பின்னால் யாரோ ஒருத்தன் தானே இருப்பான். அந்த ஒருத்தன் யார்? அப்போ இவ்வளோ நாள் ஒரு எஸ்பி சமயசிங் மீனா தப்பு பண்ணிட்டார், அதுவே சொல்கிறாங்க அவர் வீடு கட்டினாரு, அவர் வீடு கட்டிட்டு இருக்காரு, அப்போ அவருக்கு பணம் வேணுன்றனால அவரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல. அப்படின்னும் போது இவங்களெல்லாம் வேலை செய்ய விடாம கட்டி போட்டது யாரு?
இப்போ நீங்கள் சொல்கிற பிரகாரமே வரேன் சார். இப்போ இந்த குட்கா, கஞ்சா இந்த விவகாரம், இந்த நெட்வொர்க்கெல்லாம் தேடி போகிறது வந்து ஒரு பெரிய ப்ராசஸாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்தியா முழுவதும் அதனுடைய நெட்வொர்க் பரவி இருக்கலாம்.
பக்கத்து ஸ்டேட்ல விற்கிதுங்க, பாண்டிச்சேரியில் இருக்கும், கர்நாடகா இதெல்லாம் இருக்கும்.
அந்த நெட்வொர்க் வந்து பெருசு சார். ஆனால் ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒரு நபரை கண்டுபிடிக்கிறது முடியாமல் இருக்குதா இந்த அரசுனால?
பாதுகாக்கப்படுறாரு அரசியல்வாதிகளால். அமைச்சருக்கு தெரியாதா இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இங்கே யார் கை ஓங்கி இருக்கு, யார் மெஜாரிட்டி, யார் சொன்னா இங்கே வேலை நடக்கும்ட்டு? ஒரு எஸ்பி தப்பு பண்ணிட்டான், 8 எஸ்பி வந்திருக்காங்களே, மாவட்டமாக பிரிஞ்சே 4 வருஷம் ஆச்சு, அதுக்குள்ள 8 எஸ்பி. புரியுதா உங்களுக்கு? மாவட்டமாக பிரிஞ்சே 4 வருஷம் தாங்க ஆச்சு. எடப்பாடி அரசு காலத்துல தானே கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரிக்கப்பட்டுச்சு.
இப்போ காவல்துறை அதிகாரிகள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த கள்ளச்சாராயத்தை ஒடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே குற்றம் சொல்ல முடியாதுங்க. ஏங்க வாங்கிக்கிங்க சுபாஷ், வாங்கிக்கிங்க, தேவையில்லாமல் அதில் தலையிடாதீங்க. எங்கள் வீட்டு ஆளுங்க, எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க, எங்கள் கட்சிக்காரன், எங்கள் ஜாதிக்காரன், எங்கள் சொந்தக்காரன், எங்கள் பந்தக்காரன், வாங்கிக்கிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி அவரை நம்ம எதிர்க்க வேணான்ட்டு அமைதியாக போவீங்க. ஓகேவா? உங்களுக்கு என்ன வரது வந்துட்டு போகுது. இப்போ இந்த பிரச்சனை வந்தோடனே யார் தலை உருளுது? அப்போ இதுக்கு எவ்வளோ ஒருத்தன் பயன் அடைஞ்சிட்டு இருக்கான், தப்பே பண்ணலன்னா அவர் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அங்கே அவங்க கை தான் மெஜாரிட்டி. அதனால நான் இப்போ சொல்கிற நபர் வந்து இந்த சாராய இதோட தொடர்பில் இருப்பாரா இல்லையான்றதெல்லாம் என்னால் ஊர்ஜிதம் பண்ண முடியாது. நான் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டாக என்னால் அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். ஆய்வு அவங்க தான் செய்யணும்.
இப்போ மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி சார். 30க்கும் மேற்பட்டோர் இறந்துருக்கிறாங்கன்றது வந்து தமிழ்நாட்டு அரசியலில், தமிழ்நாட்டு வரலாறுல மறைக்க முடியாத ஒரு சம்பவம். இப்போ இதற்கு பிறகாவது இது மாற்றப்படுமா? இது தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா?
அமைச்சர் வந்து காவல்துறை விவகாரத்தில் அமைச்சர்கள் தலையிடக்கூடாதுன்னு முதல்வர் சொன்னார்.
அப்போ மாவட்ட செயலாளரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லணும்ல, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அனுப்பணும்ல. மாவட்ட செயலாளர் தலையிட்டு சொன்னார்னா நீங்கள் எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லணும்ல. அதை முதல்வர் சொல்லணும். முதல்வர் அலுவலகத்துக்கு இது தெரியணும், இங்கே வந்து யார் கை ஓங்கி இருக்கு, இந்த இடத்துல நம்ம ஜெயிச்சா மட்டும் போதும்னா அங்கே வந்து அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு முதல்வர் பேரை ஃபுல்லாக கெடுத்துருவாங்க. இப்போ எது வந்தாலும் முதல்வர் பேருக்கு தானே போகும், அவருக்கு தானே எங்கே வந்தாலும். இப்போ நீங்கள் நானும் ஏதாவது தப்பு பண்ணால் கூட அது
அவர்கிட்ட தானே சார் அந்த துறை இருக்குது, அதனால தானே இது பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ மற்ற துறையில் வந்து பிரச்சனை நடக்குதுன்னா அதில் வந்து அமைச்சர்களுடைய இது இருக்கலாம்.
அதாவது
ஆனால் அந்த துறையே வந்து முதலமைச்சர்கிட்ட தானே சார் இருக்குது.
ஆமாங்க, துறை தான் முதல்ல. நம்மளும் எடுத்தோம் கவுத்தோம் வாய் புளிச்சிச்சு மாங்காய் புளிச்சிச்சுலாம் பேச முடியாதுங்க. அதாவது என்னுடைய வீட்டில் நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு ஒரு தந்தைக்கு தெரியாமல் ஒரு பையன் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவார், அது தாயாருக்கு தெரிஞ்சிருக்கும், தந்தைக்கு தெரிஞ்சால் கோவப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு
ஆனால் அந்த விஷயத்தில் வந்து உயிர் போகாது சார்.
பறந்து விழுந்த உலகம் இருக்குது. இதில் வந்து பறந்து விழுந்த ஸ்டேட்டில் வந்து ஏதோ ஒரு இடத்துல எல்லாத்தையுமே முதல்வரோட கவனத்துக்கு இது எதுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து விட்டுருப்பாங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய இப்போ வந்து முதல்வர் இப்போ கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டார்.
30 பேர் இறந்த பிறகு
30 பேர் இறந்த பிறகு இல்லை, கூர்ந்து கவனிக்க வச்சுட்டாங்க. இப்போ வந்து உளவுத்துறை அப்படின்றதுக்கு உளவுத்துறை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயங்கள். இது இப்போ தெரிஞ்சிட்டு இருக்கும் முழுசாக, இதுக்கு யார் காரணம்னு தெரிஞ்சிருக்கும். நிச்சயமாக அங்கே அரசியல் புள்ளிகளை தூக்கணும். அதுதான் அரசியல் அதிகாரிகளை மாற்றிட்டீங்க, அது பாராட்டக்கூடிய வேண்டியது. அவங்க துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து தப்பு பண்ணாங்கன்னா அவங்க தண்டனை கொடுக்கணும், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது, துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குது. இது இந்த தொல்லையெல்லாம் வேணாம் தான் ஒருத்தர் எஸ்பிஏ 4 மாதம் ரிட்டையர்ட் ஆகும்போது அவருக்கு நல்லா கிடைக்கும். இந்த 4 மாதம் நான் நல்லா ரிட்டையர்ட் ஆகணும், இந்த 4 மாதத்தில் நான் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகணும், 4 மாதத்துக்கு முன்னாடியே விஆர்எஸ் வாங்கிட்டு ஒருத்தர் போகிறார். அப்போ அவர் எதுக்கு போனார் 4 மாதம் முன்னாடி? எஸ்பி தானே. எஸ்பிஆர் ரிட்டையர்ட் ஆகும்போது அவருக்கு எவ்வளோ பேர் இருக்கும், அவ்வளோ டிப்ரெஷன், ஏன்ட்டா அவ்வளோ அழுத்தங்கள். இந்த அழுத்தத்தை யார் தரது? முதல்வருக்கே தெரியணும், உளவுத்துறைக்கே தெரியணும்,
இப்போ அதை தான் அரசு வந்து கண்காணிக்கணும்.
அரசு தான் கண்காணிக்கணும். இந்த 32 பேர் அப்படின்னோடனே இந்த குற்றவாளிகள் முழுக்க முழுக்க பிடிச்சி அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம், இந்த ரவுடிங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்ட மாதிரி இந்த கலால அதுக்காக இதுக்காகவே ஒரு கள்ளச்சாராயத்துக்காக ஒரு டீம். இப்போ சிஎம் வந்து ஒரு இல்லை கலால் கலால் அதுக்கு அதாவது ஸ்பெஷல் டீம்னு ஒன்று இருக்குது.
அதுக்கு தானே சார் கலால் போட்டுருக்காங்க.
ஆனால் இப்போ ஆல்ரெடி சிஎம் இங்கே நம்ம இந்த சிஎம் வந்ததுக்கப்புறம் தான் அதாவது சீரியஸ் கிரைம் டீம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அது நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி மாவட்டம் முழுவதும் ஒரு இது இருக்கணும். இவங்க ஏதோ நானும் கடமைக்கு போகிறேன், 4 ஊழல் இருந்துச்சு தட்டி விட்டுட்டு வந்துட்டேன், குற்றவாளிகள் ஓடிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறது, இது வந்து வழக்கமாக தொடர்ந்துட்டு இருக்கு. கலால் கேட்குறவங்களுக்கு கலாலுக்கு நான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கனாவே அங்கே அவங்க ஏதோ ஒன்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அதனால் மொத்தமாக இந்த அரசியல்வாதிகள் தலையிட வந்து இங்கே இந்த இடத்துல கூடுதல் கவனம் செலுத்தணும் இந்த மாவட்டத்தில்.
கண்ணுக்குட்டிகளை ஒடுக்குவதை விட காளை மாடுகளை ஒடுக்குவது தான் இப்போ பிரதான வேலையாக இருக்குது இந்த அரசுக்கு.
ஆமாம் ஆமாம், இங்கே கண்ணுக்குட்டியும் ஒதுக்கிடணும்.
அப்படி தான் அதை புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் தானே அக்யூஸ்டு.
அதை தான் சார் சொல்கிறேன்.
ஆமாம் ம்
கண்ணுக்குட்டிகள் ஒரு பக்கம் கைது செய்யப்படும் போது இந்த அரசியல்வாதிகள் எனும் காளை மாடுகளையும் கைது பண்ணணுன்றதை தான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்,
இது வந்து ஒரு சீரியஸான இஷ்யூவாக மாறிட்டுருக்கு. இந்தியா முழுவதும் ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா மாறிட்டுருக்கு. இப்போ இந்த வழக்கில் அடுத்தடுத்த அப்டேட்கள் வந்தாலும் நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.